Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து Table rose பற்றி. எனக்கு பூ செடி வைக்கணும், ஆனால் வந்து எனக்கு ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியாது, என்னோடய டெரஸ்லேயோ இல்லை வீட்லேயோ வந்து ஜஸ்ட் பார்க்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிளான்ட் மட்டுமே வாங்கி ஃபுல்லாக வச்சுட்டா ரொம்ப அழகாக இருக்கும். வருஷம் முழுக்க பூத்துட்டே இருக்கும். உங்கள் டெரஸ் கார்டனையோ இல்லை உங்கள் வீட்டு தோட்டத்துலேயோ வந்து வருஷம் முழுக்க எப்போவுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நிறைய கலர் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் ஒரு பெட்டல் வச்சு இருக்குது, அப்புறம் பஞ்சாக இருக்குது, டபுள் கலர் இருக்குது, மிக்ஸ்டு கலர் இருக்குது, நிறைய இருக்குது. ரொம்ப குட்டி வீடியோ தான், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க.
ஏற்கனவே இந்த பிளான்ட்டை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், பிளேலிஸ்ட் இருக்குது தனியாக, ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள்.
லாஸ்ட் வீடியோவில் என்னோடய பிளான்ட்டு முக்கால்வாசி போயிடுச்சு, நிறையா பூச்சி இல்லைன்னா நிறைய பிளான்ட் போயிடுச்சு. அதை திரும்ப நான் வந்து திரும்ப பிளான்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்க்குறது வந்து அதை கொண்டு வந்த பிளான்ட்டு தான் எல்லாமே இப்போ அகைன் திரும்பியும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதையும் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போட்டுட்டு அது மாதிரி ஒரு குயிக்காக வந்து இது எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் ஃபாஸ்ட்டாக நான் இந்த வீடியோவில் சொல்லிடலான் இருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு
பிளான்ட்டுக்கு தேவையானது வந்து பாட்டு. பாட் வந்து நம்மளுக்கு இதுதான் வேணும், இப்படி தான் இருக்கணும், இந்த சைஸ் வேணும், நைன் இன்ச்சு டுவெல் இன்ச்சு அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் இந்த பிளான்ட் எந்த எவ்வளோ குட்டியெல்லாம் வச்சிங்கனாலும் வரும், பெருசு வச்சாலும் வரும். குட்டியாக வச்சிங்கன்னா கொஞ்சம் தான் பூக்கும், பெருசாக பெரிய இதில் வச்சிங்கன்னா பாட்டில் வச்சிங்கன்னா நிறைய பூக்கும். உயரம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அகலமாக இருக்கிற பாட்டில் நீங்கள் எதில் வச்சிங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். ரெண்டாவது தேவை மண். நீங்கள் இதுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு சாயில் மிக்ஸ் இருக்கணும்னு தேவையே இல்லை. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணை ஒரு பாட்டில் ஒரு ஹோல் போட்டு அதில் அள்ளி வச்சு அதில் நீங்கள் பிளான்ட்டை வச்சாலே சூப்பராக வந்துடும். நெக்ஸ்ட்டு பிளான்ட்டு பிளான்ட் வந்து ஒரு த்ரீ இன்ச் கட்டிங் இருந்தாலே போதும், நம்ம அழகாக இந்த பிளான்ட் வந்து டக்குன்னு ப்ரொபகேட் ஆயிரும். வெறுமையாக நீங்கள் ஒரு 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 ஹோல் எடுத்து நீங்கள் உள்ளே நட்டி வச்சிட்டாலே ஈஸியாக வந்துடும். எப்படி இதை ப்ரொபகேட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து ப்ரீவியஸ் வீடியோ ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சன்லைட் வந்து அதிகமாக படுற இடத்துல வந்து நீங்கள் இந்த பிளான்ட்டை வச்சிங்கன்னா நிறைய பூக்கும். பார்ஷியல் சன்லைட்டு இல்லைன்னா உங்கள் பால்கனியில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒருவேளை த சன்லைட் வந்து ரொம்ப கம்மியாக தான் படுது அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா இது பூக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றுறது. தண்ணி ஒரு டெய்லி ஒரு நேரம் ஊற்றிடணும். அப்புறம் ஃபெர்டிலைசர் வந்து பெருசாக இதுக்கு போடணுன்னு அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டில் அரிசி கழு அரிசி கழுவுவீங்களா அது அல்லது பருப்பு கழுவுற தண்ணி அது கூட நீங்கள் வந்து ஊற்றுனாலே போதும். இந்த சம்மரில் வந்து ஃபுல்லாக வீட்டில் பூத்துக்கிட்டே இருக்கிற பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த Table rose தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாட் முழுக்க பூத்துருக்கும். அதை பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அது மாதிரி இந்த பூ வந்து நீங்கள் இந்த ஏ இந்த கிளைமேட்டில் தான் வரும், இந்த ஏரியாவில் தான் வரும் அப்படிலாம் இல்லாமல் இப்போ ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டி சில கிளைமேட்டுக்கு தான் வரும், சில கிளைமேட்டுக்கு சில ரோசஸ் வராது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே வந்து பூக்கக்கூடிய சூப்பரான பிளான்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.